பொதுவாக ராசி பலன் வாழ்க்கையில் முக்கிய அம்சங்களை தீர்மானிக்கும் ஒரு கணிப்பான் என்று கூறலாம். இவ்வாறு கணிக்கப்படும் ராசி பலன்கள் கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையாக கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. நாம் ஒரு ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஆண்டு எவ்வாறு அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்போம். அதன்படி குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு அமையப் போகிறது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேஷம். செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் அதிகம் உள்ளவராக மேஷ ராசிக்காரர்கள் காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு இந்த ஆண்டில் நன்மையான விஷயங்கள் கைகூடும். மேலும் வாழ்க்கை துணை இல்லாதவர்கள் உங்களின் வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பீர்கள். தொடர்ந்து தொழில் லாபம், பணவரவு அதிகமாக இருக்கும். ரிஷபம். சுக்கிர பகவானின் ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்களாக காணப்படுவீர்கள். திருமண யோகம் கைகூடாமல் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கப் போகும் அற்புதமான ஆண்டாக அமைய உள்ளது. மேலும் வேலை தொடர்பான விஷயங்கள் உங்கள் வீடு தேடி வரும். மிதுனம். புதனின் ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்களாக காணப்படுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இறுதி இருக்கும் நாளான இன்று சனி பகவான் இன்றைய தினம் உங்கள் ராசியிலிருந்து விலகி நிற்பார். மேலும் விவாகரத்து அல்லது காதல் தோல்வியால் பிரிந்தவர்கள் ஒன்றாக இணையும் காலம் கைகூடி வரப்போகிறது. தொடர்ந்து வேலையில் சம்பளம் அதிகமாக இருக்கும். கடகம். சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்களாக காணப்படுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அஷ்டமத்து சனி சில நேரங்களில் கஷ்டங்களை சந்திப்பார்கள். மேலும் வாகன பயணங்கள், வேலையில் கடுமையான நிதானமாக செயற்பட வேண்டும். கன்னி. புதனின் ஆதிக்கம் அதிகம் கொண்டவர்களாக காணப்படுவார்கள். இந்த ஆண்டில் திருமணமாகாத பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கைகூடும். மேலும் கடன் பிரச்சனைகள் நீங்கி நித்திய பயணம் ஆரம்பமாகும். புது மண தம்பதிகள் வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.